வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக, தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும். மனிதர்களுக்கும் அப்படித்தான். எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும். அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான், அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு, அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே சொல்லப்பட்டு இருக்கு. சோ அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும். அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும். அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையா சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க. இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும், பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது. ஆனா ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும். ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன். காரணம் பெரும்பாலானோருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கிறது தெரியறது இல்லை. மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான். சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை பாக்குறத லக்னமா பாருங்க. இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும், ராசி மட்டும்தான் பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். சோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இனி மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். துலாம் இந்த துலாம் லக்னம் துலாம் ராசியை பற்றி சொல்லணும்னா சில விஷயங்கள் வாழ்க்கையில எழுதப்படாத விதிகளாக இருக்கும். அதாவது பிரபஞ்ச தத்துவத்தின்படி எல்லா விஷயங்களுமே காரண காரியங்களோடு தான் நடக்கும். ஆனால் எல்லா காரண காரியங்களும் நமக்கு புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனை. அதனால சில விஷயங்கள் நமக்கு எழுதப்படாத விதிகள் போல, இது இப்படி இருந்தால் இது இப்படித்தான் இருக்கும், அது அப்படி மாறினா அப்படி மாறிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்விகள்லாம் கேட்க முடியாது, அது அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிதான் இந்த ஜோதிடத்திலையும் இந்த துலாம் அப்படிங்கிற ஒரு ராசி. ஏன்னா இந்த ராசியானது சமநிலையை மையமாக கொண்டு செயல்படக்கூடியது. இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டும் கிடையாது. இருமைத்தன்மைகள் அற்ற நிலைகள்ல தான் இது செயல்படும். அதாவது நல்லது கெட்டது, சரி தப்பு, உண்மை பொய், ஆண் பெண், இப்படி எல்லா நிலைகள்லையுமே பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டைத்தன்மை என்பது உண்டு. ஆனால் இந்த இரண்டு நிலைகளையுமே சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் நடுநிலையோடு செயல்படக்கூடியது இந்த துலாம். காலக்கணிதத்தின்படியே பார்த்தீங்கன்னாலும் துலாம் என்பது சமசப்தம ராசியாக ஒரு மேலாம் இடத்துல இருக்கும். இந்த சமநிலையை குறிக்கும் வகையில தான் அதுக்கு வந்து துலாக்கோலை சின்னமாக கொடுத்தது. அதனால இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை அமைப்பும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். இருக்கும் அப்படிங்கிறத இருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கை யதார்த்த லட்சியமே பார்த்தீங்கன்னா அந்த சமநிலையை நோக்கி போகக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கணும். அதனால விதியின் அமைப்பின்படி இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வுகளாக தான் இருக்கும். இந்த துலாமில் பிறக்கக்கூடிய பெரும்பாலானோர் பாருங்க, ஒன்று நல்ல பெரிய லெவலில் இருப்பாங்க, இல்லை அப்படின்னா ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெகு சிலர் தான் இந்த மிடில் கிளாஸ் லெவல்லலாம் இருப்பாங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா ஒன்று ஹை கிளாஸாக இருக்கும், இல்லைன்னா லோ கிளாஸாக தான் இருக்கும். பட் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது அது விஷயம் கிடையாது. உங்களுடைய பிறப்பின் லட்சியமே எதுவாக இருந்தாலும் அந்த சமநிலையை நோக்கி போகிறதுல தான் இருக்கு. அந்த வகையில் இவங்களுடைய ஜீவன அமைப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படித்தான். இவங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியான வாழ்க்கையில ஒரு சீரான நிலையை பார்க்கவே முடியாது. ஒன்று நல்ல பெரிய லெவலில் வேலை செய்யக்கூடியவங்க தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சுமூகமான நிலைகளில் வேலை செய்யணும் அப்படிங்கிறதே துலாமிற்கு பெரும்பாலும் இடைஞ்சலாக தான் இருக்கும். அதே நேரம் விதி அமைப்பின்படி துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனை எதிர்பார்க்கக்கூடியவங்க. பட் அந்த மாதிரியான அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதை நோக்கி தான் அவங்க நகர்ந்து கொண்டு இருப்பாங்க. என்ன மாதிரியான வேலை அமைப்புகள் இவங்களுக்கு இருந்தாலும் அந்த வேலைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு சீரான நிலைகள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. பத்து நாள் வேலை செய்வாங்க, பத்து நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க, இப்படித்தான் இருக்கும். ஒரு பத்து நாள் நல்லா வேலை இருக்கும், மறக்க பறக்க எல்லா விஷயங்களும் போய்கிட்டே இருக்கும், வேலை மேலே வேலை வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு அடுத்த பத்து நாள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும், எதிர்பார்த்தாலும் வராது.
இப்படி ஒரு சமநிலை இல்லாமல் வந்தால் ஒரே முட்டா வரும், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்களை அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லைன்னா தினசரி உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அமையும். இந்த கைமாற்றி விடக்கூடிய அமைப்புகள், கமிஷன் ஏஜென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு ஸ்திரத்தன்மையை இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. தவிர ராசி நிலைகள்லையுமே இந்த துலாம் என்பது சரராசியை பெற்றது. சரம்னா நகர்வு, ஓடிக்கொண்டே இருப்பது அப்படின்னு பொருள். ஒரு நிலையான அமைப்பு கிடையாது, அது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு புரிதல் தெளிவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய ஜீவன அமைப்புகளால் அவங்களுடைய மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு சஞ்சல நிலை என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன இது, நமக்கு மட்டுமே இப்படி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை அமையாதா, ஒரு தொழில் அமையாதா, அப்படி பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள சங்கடமாகவே போய்கிட்டு இருக்கும். ஸோ இங்கே விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும். எது எப்போ எப்படி மாறும் அப்படிங்கிறது யூகிக்க முடியாது. தவிர ராசி லக்ன அடிப்படையிலையும் ஜீவனாதிபதியாக வரக்கூடியதும் சந்திரன் தான். ஒன்பது கிரகங்கள் அதிவேகமாக நகரக்கூடியதில் சந்திரன் தான் முதலிடம். தொடர்ந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ துலாமை பொறுத்த வரைக்கும் இது எப்படி எந்த வகையில் பார்த்தாலும் சரி, எந்த அம்ச வகையிலையும் நீங்கள் பார்த்துட்டாலும் சரி, ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வரும்பொழுது அதில் நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது. வாழ்க்கையில் அந்த பேலன்ஸ் நிலை தடுமாறக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அந்த பேலன்ஸ் தன்மையை தக்க வச்சுக்கிறது தான் இவங்களுடைய சாமர்த்தியம் என்பதே இருக்குது. அதற்காகத்தான் இவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இவங்க போராடி கொண்டே இருக்காங்க. ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டாக ரிச்சாலாம் இருப்பாங்க. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா மன நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையில் போராட்ட வாழ்க்கை பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார நிலைகளில் அல்லது மற்ற விஷயங்களால் இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க வந்து நிலைப்பாடுகளில் உயர்நிலை பெற்றிருந்தாலும் சரி, தாழ்வு நிலை பெற்றிருந்தாலும் சரி, மனசளவில் சஞ்சலத்தன்மையோடு போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இருக்கிறத வச்சு சாட்டிஸ்ஃபை ஆகலாம் அப்படின்னு பார்த்தா அது முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை தேடி ஓடிக்கொண்டே தான் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அதை பிடிக்கிறது தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் நோக்கமாகவே இருக்கும். ஸோ இந்த ஜீவன அமைப்பும் இவங்களுக்கு அப்படித்தான். ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வேலையோ தொழிலோ அமையணும் அப்படின்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சஞ்சலத்தன்மை அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மாறிக்கொண்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதி. அண்ட் ஜென்ரலாக அந்த துலாமில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேஜராக பொருந்தும். தொழில் வேலை உத்தியோகம் என எல்லா விஷயங்களுமே இவங்களால் ஈடுபட முடியும். இதில் வந்து இதுதான் பெஸ்ட்டு இது ஒஸ்ட்டு அப்படின்னாலாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எது கிடைச்சாலும் அதில் வந்து செயல்படுத்த முடியும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயங்களுமே செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதனால் துலாமை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒத்து வரும், இது ஒத்து வராது அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது.
வேலை, தொழில் அமைப்புன்னு எது வேணாலும் செய்யலாம். ஆனால் இவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தினசரி உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அழகு சாதனங்கள், என்டர்டைன்மெண்ட், மீடியா போன்ற விஷயங்கள், விவசாய பொருட்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய நிலை, அதாவது வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நடுத்தரமான விஷயங்கள், அதாவது தொழிலாகட்டும் வேலையாகட்டும் ஃபுல் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்க கையில் இருக்காது. அதற்காக அடிமட்ட நிலைகளும் செயல்படக்கூடியவங்களாகவும் இருக்க மாட்டாங்க. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடிய வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகள் உங்களுக்கு ஒத்து வரும். பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு ஒத்து வரும். இன்னும் சொல்ல போனால் துலாமை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரோ ஒருத்தருடைய துணை இல்லாமல் துலாமால சுதந்திரமான செயல்பட முடியாது. குறிப்பாக இந்த ஜீவன அமைப்புன்னு வரும்போது துலாம் கொஞ்சம் அடிக்கடி மனசஞ்சலங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ இவங்களை கொஞ்சம் மனோதிடமாக வச்சுக்கிறதுக்கு கூட யாராவது ஒருத்தங்க வெல்விஷராக இருக்கிறது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள், குழந்தைகள் மற்றும் குழந்தைகளுக்கு உண்டான பொருட்கள் சார்ந்த விஷயங்கள், கமிஷன் சார்ந்த விஷயங்கள், கைமாற்றி விடக்கூடிய அமைப்புகள், எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு முழுமையாக பொருந்தும். ஆஃபீஸ் ரிலேட்டடான வேலைகள், ட்ரஸ்ட் அமைத்து செயல்படக்கூடிய அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் இல்லைன்னா இல்லங்கள் போன்ற விஷயங்களை அமைத்து செயல்படுறது, அல்லது நாலு பேராக ஒன்றாக சேர்ந்து நன்கொடைகளை பெற்று செயல்படுறது, இந்த நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான அமைப்புகள், கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள், இது வந்து கொஞ்சம் பார்ஷியலாக வேலை செய்யும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வரும், ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வராது. முழுதாக எல்லா கட்டுமான நிலைகளும் வேலை செய்யாது. இது வந்து அவங்க ஜாதக அமைப்பின்படி சில மாற்றங்கள் இருக்கும். பார்ஷியலாக இந்த அமைப்புகள் கூட உங்களுக்கு ஒத்து வருது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகமாக ஒத்துப்போகும். அண்ட் பொதுவாகவே துலாமை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் மோட்டிவோடு செயல்படுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக ஜீவனம் என்பது தேவைகளின் அடிப்படையில் செய்யக்கூடியது தான். பட் துலாமை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விஷயங்கள் கொஞ்சம் ரிவர்ஸ் சைக்காலஜியில் தான் வேலை செய்யும். ஸோ அப்படி தான் இவங்களுடைய ஜீவன அமைப்பும் பார்த்தீங்கன்னா உதவியின் அடிப்படையிலும் உபயத்தின் அடிப்படையிலும் செய்ய வேண்டியது. அதல்லாமல் தனக்கு நோ சுயநலத்தோடோ அல்லது ஏதாவது ஒரு ப்ராஃபிட் மோட்டிவோடோ அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெரும்பாலும் அதனால் அவங்களுடைய வாழ்க்கை நிலை சங்கடங்களுக்கு உட்படுத்தப்படுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுயநலம் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடன் இருப்பவங்களுடைய அல்லது மற்றவர்களுடைய நலனுக்காக செயல்படுறது இவங்களுடைய ஜீவன அமைப்புகளை மென்மேலும் டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு வரும். அப்படியும் இல்லைன்னா அப்பப்போ முடிஞ்ச அளவுக்காவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகமாக நன்மைகளை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.